வணக்கம். எவ்வளோ பேருக்கு நமக்கு தெரியும், நம்மளுடைய உண்மையான திறமைகள்ல நம்மளுடைய மொத்த வாழ்நாளில் 1, 2 இல்லை 3% கூட நம்ம உபயோகிப்பதில்லை. மாபெரும் சயின்டிஸ்ட் அப்படின்னு கருதப்பட்ட ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை அவருடைய வாழ்க்கையில 7% தான் அவருடைய உண்மையான திறமைகளை உபயோகிச்சதா சொல்லுவாங்க. அந்த திறமைகளை வச்சு அவர் எந்த அளவுக்கு சாதனைகளை புரிஞ்சாரு அப்படின்றது நமக்கு தெரியும். இதுக்கும் இப்போ நான் சொல்ற விஷயத்துக்கு என்ன சம்பந்தம்? வர அக்டோபர் மாதம் 25, 26, 27 வெள்ளி, சனி, ஞாயிறு Tamil நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்காக 18 வயதிலிருந்து 35 வயதிற்குள் இருப்பவர்களுக்காக பாபுஜி மெமோரியல் ஆசிரம் மணப்பாக்கத்துல அவேக்கனிங் த இன்னர் பொட்டென்ஷியல் அப்படின்ற உங்களுடைய உண்மையான திறமைகளை வழிகொண்டு வருதல் அப்படின்ற 3 நாள் ஒரு கருத்தரங்கம் ஒர்க் ஷாப் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கருத்தரங்கங்கள்ல என்ன நடக்கும், உங்க வாழ்க்கையில எந்த மாதிரி குறிக்கோள் அமைக்கணும், அதற்கு நீங்க எப்படி வாழணும், அதற்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய திறமைகளை இன்னும் ஃபர்தரா எப்படி டெவலப் பண்ணணும், இதன் மூலமாக உலகத்துல நீங்க யார் என்றது எப்படி காட்ட முடியும், இப்படின்ற பல விஷயங்களை பல படித்தவர்கள், அறிஞர்கள், உங்களை போன்ற இளைஞர்கள், நம்ம எல்லாருக்கும் பயிற்சி நல்ல தெரிஞ்ச சில விஐபிஸ், இது மாதிரி பல பேரை இந்த கருத்தரங்கத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 3 நாட்கள் சந்தோஷமாக இருக்கலாம், கலகலப்பாக இருக்கலாம், நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு ஒரு தெளிவுடன் நம்ம அன்னைக்கு சாயங்காலம், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 27 அக்டோபர் திரும்பி போகும்போது அடுத்த ஒரு 5, 10, 20 வருடங்களுக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்ற ஒரு ப்ளூ பிரிண்டோட நம்மளால போக முடியும். கண்டிப்பாக நீங்கள் Tamil நாட்டில் Tamil பேச தெரிஞ்ச ஒரு heartfulness ப்ராக்டிஷனராக இருந்தால், 18லேருந்து 35 வயசுக்குள் இருப்பவராக இருந்தால், இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய உங்களுடைய ஒரு Registration Link கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க. கண்டிப்பாக நான் அங்கே இருக்க போகிறேன். உங்களை சீக்கிரமாகவே நான் சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை வணக்கம், நன்றி.